வணக்கம். இந்த சுகர் ஏன் வருது, வந்தால் வந்து எப்படியெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சில பேர் வந்து அதை பற்றி தெரியாமே இருக்காங்க. நமக்கு வந்து இந்தியர்களாகிய நமக்கு வந்து ஏன் சுகர் அதிகமாக வருது? நான் ஏற்கனவே சொன்னேன், 100 மில்லியன் பீப்புள் மக்கள் வந்து டைப் 2 டயபெட்டிஸால் கஷ்டப்படுறாங்க. 10 கோடி பேர், 136 கோடி பேர் வந்து ரெடியாக இருக்காங்க அடுத்தாப்புல சுகர் வர்றதுக்கு. 15 கோடி கிட்டத்தட்ட அது சுகர் வர்றதுக்கு ரெடியாக இருக்குது. உங்களுடைய முக்கியமான வந்து ஒரு கடமை என்னென்னா, உங்கள் அடுத்த ஜெனரேஷன் வந்து இந்த சுகருங்கிற வியாதிக்குள்ள வளையத்துக்குள்ளே வராமல் தடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் வந்து இந்தியர்களாக நமக்கு சுகர் வருது அப்படின்னா, இந்த கார்போஹைட்ரேட் சொல்லக்கூடிய மாவு பொருள் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ரொம்ப சாப்பிட்றோம். இந்தியர்களாகிய நாம் கிட்டத்தட்ட 80% நம்மளுடைய சாப்பாட்டில் வந்து இந்த கார்போஹைட்ரேட் சேர்த்துக்கிடுறோம். நார்மலாக வந்து நம்ம வந்து 60%, 60% தான் சாப்பிடணும். 20% புரோட்டீன் சாப்பிடணும், 30% ஃபேட் சாப்பிடணும். ஆனால் இந்த சரி விகிதம் வந்து நமக்கு கிடையாது. எத்தனையோ பேர் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வர்றவங்கள கேட்டால் 3 நேரமும் சோறு தான் சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. கேட்டால் நான் வந்து ரொம்ப உடல் உழைக்கிறேன், நான் வந்து ரொம்ப ஒர்க் பண்ணுறேன், ஹார்ட் ஒர்க்கு, வெயிட் தூக்குறேன், இது பண்ணுறேன், அதனால் 3 நேரமும் சாப்பிட்டா தான் எனக்கு வந்து கரெக்டாக வரும், நைட்டு சாப்பிடலைன்னா தூக்கம் வராது. இந்த காரணங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து கார்போஹைட்ரேட் அதிகமாக சாப்பிட்றத குறைக்கணும். எஸ்பெஷலி வந்து 3 நேரம் சாப்பிடவே கூடாது. நீங்கள் உங்கள் உணவில் வந்து புரதத்தை அதிகமாக, புரோட்டீன் 20%க்கு மேலே சாப்பிடணும். காய்கறிகள் இதுகளை வந்து அதிகமாக சாப்பிட்டுக்கிடணும். அதே மாதிரி மில்லட்ஸ் என்று சொல்லக்கூடிய பாசிப்பயிறு, பட்டாணி, துவரம்பருப்பு, தட்டாம்பயிறு, பிறகு வந்து புல், இதுகளெல்லாம் கேப்பை, இதெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் உணவில் வந்து அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கார்போஹைட்ரேட் கண்டென்ட் இன்டேக் வந்து குறைஞ்சி புரதம் கூடும். அது மாதிரி வந்து நீங்கள் வந்து சில பேர் வந்து ரொம்ப வந்து மட்டன், ஆட்டுக்கறி சாப்பிடுவாங்க. டெய்லி ஆட்டுக்கறி சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. சாப்பிடவே கூடாது. ஏன்னா இந்த மாதிரி டெய்லி ஆட்டுக்கறி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட் மீட் என்று சொல்லக்கூடிய இந்த வகையான சாப்பாடுகள்னால உங்களுடைய கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சுகர் உள்ளவங்களுக்கு வந்து எஸ்பெஷலி நம்ம இந்தியர்களுக்கு வந்து இந்த ஸ்பெஷல் டைப் ஆஃப் கொலஸ்ட்ரால் நமக்கு டோட்டல் கொலஸ்ட்ரால் அதிகமாகுது, ட்ரைகிளிசரைடு அதிகமாகுது, எல்டிஎல் என்று சொல்லக்கூடிய வந்து நுண்ணிய கொலஸ்ட்ரால் வந்து நமக்கு இரத்தத்தில் அதிகமாகுது. இதுதான் ஹார்ட் அட்டாக்குக்கு வந்து மிக முக்கியமான காரணம். அதனால் நீங்கள் சுகர் வந்தால் டாக்டர்கள் சொல்லக்கூடிய இந்த உணவு கட்டுப்பாட்டு முறைகளை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கடைப்பிடிக்கணும். ஒயிட் சுகர் என்று சொல்லக்கூடிய சுகரை வந்து நீங்கள் உங்களால் எவ்வளோ தவிர்க்க முடியுமோ அவ்வளோ தவிர்க்கணும். மாவு பொருள்களையும் கண்டிப்பாக தவிர்க்கணும். இந்த ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா புரோட்டா கடை, தெரு தெருவுக்கு புரோட்டா கடை இருக்குது. புரோட்டா சாப்பிடாம முடியாது அப்படிங்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க. நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த சுகர் உள்ளவங்க புரோட்டாவை சாப்பிட்டுட்டு மறுநாள் காலையில் சுகர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த புரோட்டா வந்து எப்படி நம்ம உடம்புல போய் இந்த சுகரை கூட்டுதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த புரோட்டாவை நீங்கள் வந்து, புரோட்டா என்பது தனி மைதாவால் செய்யப்படுகிறது. அதுக்கு வந்து இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் என்று ரத்தத்தில் சுகரை கூட்டக்கூடிய திறமை வந்து அதிகம். அதனால் நீங்கள் சாப்பிட வேண்டாம்னு சொல்லலை, வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டுக்கோங்க. டெய்லி சாப்பிட்றதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ண வேண்டும். அது மாதிரி ஆயில் ஃபுட்டு, காப்பி குடிக்கும்போதெல்லாம் பஜ்ஜி, வடை, மிச்சர் இந்த மாதிரி இதுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுகர் குறையவே குறையாது. ஏன்னா இந்த சாப்பாடுகள்லாம் சுகரை வந்து அதிகப்படுத்தும். அது நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து பயறு வகைகள் சாப்பிடலாம் காஃபி குடிக்கும்போது. ரெண்டாவது காய்கறிகள் நீங்கள் சாப்பிட்றதுக்கு வந்து ஃப்ரைட் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு பதில் காய்கறிகளை, வேக வைத்த காய்கறிகள் அதிகமாக சாப்பிடணும். உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, வாழைக்காய், சேனக்கிழங்கு, சிறுகிழங்கு, இந்த 5 காய்கள் தான் நீங்கள் தவிர்க்கணும். மற்ற எல்லா காய்களும் எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். நம்மளுடைய ரெகுலர் காய்கறியான அவரைக்காய், பாவக்காய், புடலங்காய், சுரைக்காய், மற்றபடி பீன்ஸு, முட்டைக்கோஸு, இந்த முள்ளங்கி, இந்த மாதிரி காய்கறிகள்லாம் நீங்கள் வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்து இந்த இன்சுலின் சுரக்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாகும்.